வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். வெள்ளத்தால் இழந்ததை மீட்க முடியாமல் தவிக்கும் விவசாயிகள். பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வெளியான தகவல். ஜப்பானில் கத்திக்குத்து தாக்குதல், பதினைந்து பேர் காயம். இனி விரிவான செய்திகள். நாட்டில் ஏற்பட்ட பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சமையலறை உபகரணங்களுக்காக வழங்க உத்தேசிக்கப்பட்ட ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கமைய இதுவரை மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பேரிடர் நிவாரண சேவைகள் நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த கொடுப்பனவுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு குடும்பங்கள் தகுதி பெற்றுள்ளதாக அந்த நிலையத்தின் மேலதிக செயலாளர் கே ஜே தர்மதிலக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இருபத்தி ஐயாயிரம் மற்றும் ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு காணி உரிமை அவசியம் இல்லை என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை டித்வா பேரிடரால் முழுமையாக வீடுகளையும் காணியையும் இழந்தவர்கள் தாம் விரும்பிய மாவட்டத்தில் குடியேற முடியும் எனவும் வேறு மாவட்டங்களில் குடியேற விரும்புபவர்களுக்கும் ஒரு கோடி ரூபாய் நிதி பெற்றுக் கொடுக்கப்படும் என வீடமைப்பு அமைச்சர் சுசில் ரணசிங்க அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளம் மற்றும் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட தமது வயல் நிலங்களுக்கு இன்னும் நட்டஈடு கிடைக்கவில்லை என தெஹியத்த கண்டியா, லிகினியாகம மற்றும் மருதகஸ்பிட்டிய பிரதேச விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இம்முறை மகா பருவ நெற்செய்கையின் போது ஏற்பட்ட பாதிப்புகளுக்காக வழங்கப்பட்ட நட்ட ஈட்டு தொகையானது அரசியல் தலையீடுகள் காரணமாக தகுதியற்ற நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். உண்மையில் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு இன்னும் எந்த நிதியும் கிடைக்கவில்லை என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இது குறித்து பெருமளவிலான விவசாயிகள் தெஹியத்த கண்டிய விவசாய சேவை மத்திய நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். விவசாயிகளின் இந்த முறைப்பாடு குறித்து பொலனறுவை மாவட்ட விவசாய சேவை ஆணையாளர் அருண வீரகோன் கருத்து தெரிவிக்கையில், வெள்ளத்தினால் வயல் நிலங்கள் சேதமடைந்த நாலாயிரத்தி அறுநூற்றி இருபது விவசாயிகளுக்கு அரசாங்கத்தினால் ஏற்கனவே நானூற்றி எழுபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் நட்டஈடு வழங்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தகுதியான பலருக்கு இந்த நிதி கிடைக்கவில்லை என்ற நிலைப்பாட்டில் விவசாயிகள் உறுதியாக உள்ளனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். ஜப்பான் தொழிற்சாலையில் இடம்பெற்ற கத்தி தாக்குதலில் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை ஜப்பான் தலைநகர் டோக்கியோ மிசிமா நகரில் உள்ள வாகன டயர் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், வாகன டயர் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையில் வேலை செய்து வந்த முப்பத்தி எட்டு வயதான ஊழியர் திடீரென அங்குள்ள அனைவர் மீதும் கத்தி குத்து தாக்குதலில் ஈடுபட்டார். தொழிற்சாலையில் வேலை செய்து கொண்டிருந்த சக ஊழியர்களை கத்தியால் சரமாரியாக குத்தினார். இந்த கத்தி குத்து தாக்குதலில் பதினைந்து பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற காவல்துறையினர் காயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் சேர்த்தனர். கத்தியால் குத்தப்பட்டவர்களில் ஐந்து பேர் ஆபத்தான நிலையில் உள்ளனர் என்றும் மேலதிக விவரங்கள் கிடைக்கவில்லை என்றும் தீயணைப்புத்துறை அசோசியேட்டட் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளது. மேலும் கத்தி குத்து தாக்குதல் நடத்திய ஊழியரை கைது செய்த காவல்துறையினர் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.